வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் சம் கொஷினுக்குலாம் ஆன்சர் கொடுக்குறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். மாணிக்கம், பாலாஜி மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. Please suggest the best NPS fund அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் பெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபண்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பெஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஃபண்டு அப்படின்னா பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இருங்க, நானும் சர்ச் பண்ணி தான் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா நான் அந்தளவுக்கு ஃபிங்கர் டிப்பில் வச்சுட்டு இருக்க மாட்டேன். Aditya Birla Sun Life pension management limited இந்த ஃபண்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து Axis pension fund management limited அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ICICI Prudential pension fund இவங்க பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து LIC pension fund, Max Life pension fund. So இவங்க எல்லாமே வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதாவது லாங் டேர்ம் பீரியடில் பார்க்கும்போது நல்ல, அதாவது 10 இயர்ஸ் பீரியடில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கிறது ஃபண்டு எது அப்படின்னா like HDFC pension fund. 3 இயரில் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கிற ஃபண்டு எதுனா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Kotak Mahindra pension fund. So இந்த ஃபண்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சக்திவேல் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து கேட்டுக்கிறாங்க. SEBI ரிஜிஸ்டர் அப்படி என்றால் என்ன? நீங்கள் SEBI ரிஜிஸ்டர் சொல்கிறீங்க, எப்படி நம்புவது அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, அதாவது டாக்டருங்க வந்து MBBS certificate வாங்கிட்டு அவங்க வந்து மருத்துவ தொழிலில் இருக்கிறாங்க. அவங்க என்ன முன்னாடி அவங்க கழுத்துல என்ன போர்டாக மாட்டியிருப்பாங்க அவங்க சர்டிஃபிகேட்டை. அது மாதிரி நானும் சர்டிஃபிகேட் வந்து போர்டாக மாட்டிகிட்டு இருக்க முடியும். என்னுடைய சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னா SEBI யோடைய வெப்சைட்டுக்கு போங்க, sebi.gov.in. அதுக்கு போயிட்டு இன்டர்மீடியரி அப்படின்ட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல போயிட்டு ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் அப்படின்ட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதில் போயிட்டு Arjun அப்படின்னு பேர் வந்து டைப் பண்ணுங்க, என்னுடைய பேர் வரும். என்னுடைய பேர், என்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இது எல்லாமே வரும். ஓகேங்களா? நான் வந்து எப்போ ரெஜிஸ்டர் பண்ணினேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் போயிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இது நான் அந்த கொஷின் தான் ரொம்ப நாளாக நான் வந்து ஆன்சர் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
SEBI ரிஜிஸ்டர் அப்படி என்றால் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது ஃபேக் ஐடியிலேருந்து உங்களை தற்காத்து கொள்ள SEBI கொடுத்துருக்குறாங்க. அதாவது சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்து இவங்க இவங்க தான் வந்து அட்வைஸ் பண்ணணும். இவங்க இல்லாத வேற யாராவது அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து யார்கிட்டயாவது கால்ஸ் வாங்குறீங்க அப்படின்ட்டு யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கொடுத்து கால்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து SEBI ரிஜிஸ்டர்டான்னு பாருங்க. அவங்க SEBI ரிஜிஸ்டர்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து SEBI க்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கட்டின பணத்தை வந்து அவங்க வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி SEBI ரிஜிஸ்டர் அப்படின்னா இவங்களுக்கு என்ன 100% எல்லாமே தெரியுமா அப்படிங்கிறது கிடையாது. இவங்களும் வந்து 65% to 75% accuracy தான் கொடுப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து சம் நாலேஜ் இருக்கும். அதாவது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் இதெல்லாமே வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணிட்டு தான் SEBI வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த வந்து இடி பேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hindenburg news has not made any impact in market today அப்படின்னு போட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது மண்டே, அதாவது 12th August அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து தனி மனித தாக்குதல். அது வந்து எந்த ஒரு கம்பெனியும் தாக்குதல் பண்ணலை. இப்போ வந்து SEBI சேர்பர்சன் தான் அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்க. அது வந்து மார்க்கெட்டில் வந்து இம்பேக்ட் இருக்காது. அதுவே வந்து ரிலையன்ஸ் கம்பெனியவோ இல்லை வந்து HDFC bank கம்பெனியோ இல்லை டாடா கம்பெனி ஏதாவது ஒரு பர்டிகுலராக அந்த லிஸ்டட் கம்பெனியில் அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து நல்லாவே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கும். பட் இது வந்து SEBI சேர்பர்சனை தான் அவங்க வந்து அட்டாக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து மார்க்கெட்டில் இம்பேக்ட் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? பட் ஹிண்டன்பர்க்குங்கிறது யாருங்க? அவங்க வந்து ஒரு ஷார்ட் செல்லர். அவங்க வந்து ஸ்டாக்கு, பாண்ட்ஸு இதெல்லாமே வந்து செல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் வந்து வெளியிடுவாங்க. அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் பேனிக் ஆகிட்டு எல்லாமே வந்து செல் பண்ணுவாங்க. அவங்க வந்து லோவர் லெவலில் வந்து பை பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து ஹிண்டன்பர்க்கோடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்கு. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து மனோஜ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Pre market post market trading how gap up gap down அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆப்ஷன் ப்ரீமியம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. Pre market post market trading வந்து கேப் அப் கேப் டவுனுங்கிறது குளோபல் லெவலில் வர நியூஸு, குளோபல் மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட் இதெல்லாம் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி தான் வந்து கேப் அப் கேப் டவுன் வந்து ஆகுது. எப்படி கேப் அப் கேப் டவுன் ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து see for example US market, அது பர்டிகுலராக வந்து Nasdaq இண்டெக்ஸ்னு வச்சுக்கோங்க. அந்த Nasdaq இண்டெக்ஸ் இன்றைக்கி வந்து ஒரு 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸில் வந்து மேஜராக இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து IT company தான். அப்படிங்கும்போது 3% ஹையில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற IT company Infosys, TCS, Wipro, HCL Tech, Tech Mahindra இது எல்லாமே வந்து 1% ஹையில் ஓப்பன் ஆகும். அந்த 1% ஹையில் பையிங் ப்ரைஸ் பண்ணுவாங்க. அதாவது ப்ரீவியஸ் க்ளோசிங் டேவை விட கொஞ்சம் சேர்த்தி போட்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து பை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ சேர்த்தி போட்டு வாங்கும்போது அதனுடைய இம்பேக்ட் இண்டெக்ஸில் தெரியும். அதுதான் வந்து கேப் அப். ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஆப்ஷன் ப்ரீமியம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆப்ஷன் ப்ரீமியம் பற்றி என்னத்தை சொல்றது? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா டீ கடையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த டீ மாஸ்டர் வந்து டீயை வந்து இப்படி இப்படின்ட்டு நல்லா ஆற்றுவார். ஆற்றி உங்கள் கையில் வந்து ஒரு டம்ளர் கொடுப்பாரு. அந்த டம்ளரில் பார்த்தீங்க அப்படின்னா டீ வந்து கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃபோம் நிறையா இருக்கும். அதாவது நுரை வந்து டம்ளர் அப்படியே ததும்பிக்கிட்டு இருக்கும். அந்த டம்ளர் அப்படியே ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே லைக் அந்த ஃபோம் அப்படியே போயிட்டு ஆக்சுவல் டீ தெரியும். அதுதான் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம். இன்னும் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பீர் வந்து நீங்கள் அப்படி ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே வந்து நுரை பொங்கிட்டு வரும். கொஞ்ச நேரம் வச்சீங்க அப்படின்னா அந்த ஃபோம் எல்லாமே போயிட்டு ஆக்சுவல் அளவு என்னங்கிறது தெரியும். அது மாதிரி தான். ஸோ நான் எக்ஸாம்பிள் தாங்க நான் சொன்னேன், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம். அந்த ஃபோம் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் இன்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அதாவது உள்ளார்ந்த மதிப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த டீயோடைய வேல்யூ. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தா வந்து ஆகாஷ் குலோத்துங்கன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. ஸ்டொகாஸ்டிக் இண்டிகேட்டர் இன்ட்ராடேக்கு சிட்டிங் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது லென்த்து 14K இருக்குது சார், பர்சன்டேஜ் கே ஸ்மூத்திங் 1 இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகே, அதுக்கப்புறமா வந்து இன்ட்ராடேக்கு வந்து ஸ்டொகாஸ்டிக் வந்து எந்த டைம் ஃப்ரேம்ல வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவர் கொடுத்துருக்க டைம் ஃப்ரேம் பெஸ்ட்டு, ஏன்னா அதே தான் நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். 14, அதாவது லுக் பேக் வந்து 14, ஸ்மூத்திங் வந்து 3யும் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து 14 3 3 இந்த டைம் ஃப்ரேமும் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஸ்டொகாஸ்டிக் ஒன்று யூஸ் பண்ணலாம். இது வந்து இன்ட்ராடேக்கு. பொசிஷனலுக்கு வந்து RSI வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக in recent years mutual fund investment are increased, is it good for market, is the stock companies are over valued அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது மார்க்கெட்டுக்கு வெல்த்தியான மார்க்கெட்டா, ஃபியூச்சரில் எந்த ஒரு இஷ்யூஸும் வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. அதாவது எதுக்குமே ஒரு எல்லை இருக்குது. ஓகேங்களா? எதுக்குமே வந்து ஒரு எல்லை இருக்குது. மார்க்கெட்டு ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆகும், அதுக்கப்புறமா வந்து ஒரு கரெக்ஷன் வரும், அதுக்கப்புறமா தான் வந்து மார்க்கெட்டு ஏறும். அப்படிங்கும்போது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் ஏதாவது ஒரு பெரிய பேட் நியூஸ் வரணும். ஏதாவது ஒரு பெரிய பேட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சம் ரிடம்ஷன் பவர் வரும். எப்போ ரிடம்ஷன் வரும்? மார்க்கெட் வந்து அவ்வளோதான், இனிமேல் ஏறாது அப்படின்னு திங்க் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஓகே நம்ம வந்து இருக்கிற ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே வந்து ரிடம்ஷன் வாங்குவாங்க. அப்போ அந்த ரிடம்ஷன் வாங்கும்போது இவங்க டொமஸ்டிக் என்ன பண்ணுவாங்க, செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது செல் பண்ண ஆரம்பிக்கும் போது மார்க்கெட் வந்து ஒரு செல் ஆஃப் வரும். ஓகேங்களா? அதனால எதுக்குமே ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் வரையும் போயிட்டு மறுபடியும் வந்து ரிட்டர்ன் வந்துட்டு மறுபடியும் தான் போகும். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு ஹெல்த்தி மார்க்கெட்டாக தான் இருக்குது ஆஸ் ஆஃப் now. But ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து செல் ஆஃப் வரும். அந்த செல் ஆஃப் வரும்போது எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் எல்லாமே வந்து செல் பண்ணுவாங்க. அப்போ ஃபர்தராக வந்து டவுன் ஆகும். ஓகேங்களா? கே விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. Sir, stock market nowadays reacts only to news, like trading depends on news, அது மாதிரி ஆயிடுச்சு. Your views என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் டெக்னிக்கல் சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். டெக்னிக்கல்ஸ் ஒர்க் அவுட் ஆகாத டைமில் வந்து நியூஸ் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வந்து இந்த ஹிண்டன்பர்க்கு, அதுக்கு முன்னாடி வந்து சம் நியூஸ் வந்துச்சு, அதாவது யூஎஸ்ல வந்து ரெசஷன் வரும் அப்படிங்கிற ஒரு ஃபியர்னஸ்ஸு. அதுக்கடுத்து வந்து ஜாப்பனீஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே வந்து news based. So news based தான் வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ஷன் அதிகமாக கொடுக்கும். டெக்னிக்கல் எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்மூத்திங் மார்க்கெட் இருக்கும்போது மட்டும்தான் வந்து டெக்னிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். டெக்னிக்கல் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நான் போய் அப்படி பை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதாவது சுற்றி வந்து பேட் நியூஸ் நிறையா இருக்கும்போது இல்லை டெக்னிக்கலாக மார்க்கெட் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்ம போய் பை பண்ணக்கூடாது. அப்போ வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும், பார்க்கலாம், மார்க்கெட் இன்றைக்கே முடிய போகிறது கிடையாது, அதனால வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் பொறுத்தார் தான் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக இருந்தவங்க தான் வந்து மார்க்கெட்டில் வந்து அதிகமாக சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பிரேமா அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. ஈவெண்ட்ஸ் ரிசல்ட் வந்தால் அதோட மார்க்கெட் இம்பேக்டை பற்றி சொல்லுங்க, அப்போதான் நெக்ஸ்ட் டைம் ஈவெண்ட்ஸில் நாங்கள் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஈவெண்ட்ஸ் வரும்போது அது வந்து நெகட்டிவாக பாசிட்டிவாக அப்படிங்கிறத நான் அப்பப்போ நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். சம்டைம்ஸ் வந்து லைக் இப்போ வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும். பட் எக்கனாமிக் வந்து அது வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட்டுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ் அப்படின்னு நான் போகிறேன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. என்னங்க நேற்று ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வந்துச்சு, அது வந்து நெகட்டிவ் நியூஸ் நீங்கள் மார்க்கெட் ஏறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நியூஸுக்கு வந்து மார்க்கெட் இம்பேக்ட் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? அப்படின்னு தான் நான் வந்து போடுறேன். அதை பற்றி ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரியும் நடக்கும். ஒரு பேட் நியூஸாக இருக்கும், மார்க்கெட் ஏறிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு குட் நியூஸாக இருக்கும், ஆனால் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? மார்க்கெட்டை பொறுத்தவரையும் எதையுமே வந்து கணிக்க முடியாது. நல்ல நியூஸுக்கு மார்க்கெட் ஏறணும், கெட்ட நியூஸுக்கு மார்க்கெட் இறங்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு சட்ட விதிமுறைகள் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்தா வந்து நரேன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. How to buy stock pre market, that means before IPO. Before ஐபிஓவில் நீங்கள் எப்படி பை பண்ண முடியும்? அதாவது அன்லிஸ்டட் கம்பெனி வந்து பை பண்ணுறாரா என்னங்கிறது மென்ஷன் பண்ணல. ப்ரீ மார்க்கெட்டில் பை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ரேட்டு வந்து கோட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது 9 o'clock market open ஆகுதுன்னா நீங்கள் ஒரு ரேட் வந்து கோட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரேட்டு வந்து 9.6 இல்லைன்னா 9.7 அந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு வந்து அலாட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அது வந்து ப்ரீ Market. பிஃபோர் ஐபிஓவில் வந்து எப்படி பை பண்ணணும்னு தெரியல. இவ்வளோ கொஷின் எனக்கு வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துக்கிறேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.